வாருங்கள், ஆண்டவரையே தொழுவோம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
பரலோகம், பூலோகம், பாதாளம் எனப்பட்ட இந்த உலகங்களிலும் அடங்காமல் சர்வ நன்மை சம்பூரணமாய் எங்கும் நிறைந்திருக்கின்ற பிதாசுதன் இஸ்பிரித்து சாந்தி என்னும் பரம திருத்துவ ஏக தேவனாகிய தேவரீரை வணங்கி நமஸ்கரிக்கிறோம். நீதி உள்ளதுமாய் உன்னதமுமாய் நேசிக்கத்தக்கதுமாய் இருக்கிற சர்வேசனுடைய திருச்சித்தமானது எல்லா காரியங்களிலும் நிறைவேறவும் துதிக்கப்படவும் என்றென்றைக்கும் மேன்மையாய் வாழ்த்தப்படவும் கடவதாக. ஓ நித்திய கடவுளே, சர்வ வல்லவரே, தேவரீருடைய மகிமை பரலோகத்தின் மேலும் அடங்கத்தக்கதல்லவே. இதோ தேவரீருடைய இரக்கம் நிறைந்த பாதார விந்தத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கும் அபாத்திரவனாகிய உமது அடியானை கடைக்கண்ணால் பார்த்தருளும்.
நான் அதிக வணக்கத்துடன் சர்வ சக்தியுடைய ஆண்டவரிடத்திலும் அவருடைய மகா பரிசுத்த கன்னி தாயாரிடத்திலும் பரிசுத்த சமணசுக்கள் அச்சிஷ்டவர்களிடத்திலும் மோட்சவாசிகளிடத்திலும் சிந்தனை வாக்கு கிரியைகளால் கட்டிக்கொண்ட கொடூர பாவங்களை சங்கீர்த்தனம் செய்கிறேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. இப்பாவங்களுக்காகவும் இன்னும் நான் கட்டிக்கொண்ட மற்ற எல்லா பாவங்களுக்காகவும் நான் என் சிந்தனையாலும் வாக்கினாலும் கிரியையினாலும் தேவரீருடைய மகிமை பொருந்திய திரு பார்வையை விரோதித்து தேவரீருடைய கோபாக்கினியை என் பேரில் திருப்பிக் கொண்டிருக்கபடியினாலும் மகா உருக்கத்தோடு மனம் நொந்து அழுது கஸ்திப்படுகிறேன். தங்களை தாங்களே தவத்தால் ஒடுக்கி பாவங்களுக்கு உத்தம மனஸ்தாபம் பட தீர்மானித்து அப்படியே செய்கிறவர்களின் பாவத்தை மன்னிப்பதாக தேவரீர் உமது பட்சத்தின் மிகுதியால் வெளிப்படுத்தி இருக்கிறீரே. ஆகையால் நான் என் மனசாட்சிக்கு விரோதமாய் கட்டிக்கொண்ட பாவங்களை எல்லாம் தேவரீரிடத்தில் வெளியரங்கமாய் எடுத்துக்காட்டி சரியான மனஸ்தாபத்தோடு தேவரீருக்கு என் நல்ல ஆசைகளை காணிக்கையாய் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, நான் செய்த பாவங்கள் என்னை பரம காரியத்திற்கு நம்பிக்கை வைக்க துணிவு கொடுக்கவில்லையே. தேவரீர் மகா தயாளத்தால் எங்களுக்கு ஒரு இரட்சகரையும் மத்தியஸ்தராய் தந்தீர். இவர் எங்களுக்கு சொல்லி முடியாத துன்பங்களை அனுபவித்து சிலுவை மரத்தில் அறையுண்டு திரு இரத்த வெள்ளத்தை சொரிந்து உயிர் விட்டு பரலோகத்திலே தேவரீருடைய பரிசுத்த நீதி ஸ்தலத்திலிருந்து எங்களுக்காக பரிந்து பேசி எங்களை என்றென்றைக்கும் ரட்சிக்கிற ஏற்படுத்தியிருப்பதால் அவர் மூலம் பாவிகளாகிய எங்களுக்கு நித்திய இளைப்பாற்றி கிடைக்கும்படி செய்திருக்கிறீரே. இயேசு கிறிஸ்துநாதருடைய மத்தியஸ்தினாலும் சகல அச்சிஷ்டவர்களின் வேண்டுதலினாலும் நான் தேவரீரிடத்தில் இரக்கத்தையும் தயையையும் பெற எனக்கு நியாயம் உண்டு. சிறந்த மகிமை பொருந்திய பரலோக பூலோக ஆண்டவரே, என் பேரில் இரக்கம் வைத்து என் பாவங்களை மன்னித்து வான்வீட்டில் நித்திய ஜீவனை அடைய செய்தருளும். சர்வ வல்லமையும் கிருபையும் நிறைந்த ஆண்டவர் என் பாவங்களுக்கு தக்க உத்தம மனஸ்தாபத்தை கட்டளையிட்டு எனக்கு பாவ விமோசனம் அளிக்க கடவது. ஆமேன். மேலும் நான் இன்று என் பலவீனத்தால் உள்ளாக கூடுமாயிருந்த அநேக ஆபத்து துன்ப சோதனைகளிலிருந்து என்னை காத்து ரட்சிக்கிறதற்காக மிக்க நன்றியறிந்த சோஸ்திரம் புரிகிறேன். ஓ என் ஆண்டவரே, தேவரீர்தான் என் சிருஷ்டிகர், பட்சமுள்ள என் பாதுகாவலர், என் ஜீவியத்தின் முடிவானவர், என் இறக்கையின் மேலான சம்பூரணார். ஆகையால் தேவரீர் திருமுகத்தில் பாய்கிற சதாகால சந்தோஷத்தின் ஜோதி பிரகாசத்தை கொண்டு நான் உமது திரு இறக்கையின் நிழலில் நித்திய இளைப்பாற்றி அடைய செய்தருளும். தேவரீருக்கு சகல ஜீவராசிகளும் எப்பொழுதும் கீழ்ப்படிந்து துதியும் சோஸ்திரமும் நமஸ்காரமும் செய்ய கடவது. நாங்கள் பகல் பொழுதில் உழைக்கவும் ரா காலத்தில் இளைப்பாற நித்திரை செய்யவும் தேவரீர் ஏற்படுத்தி இருக்கிறபடியால் இன்றிரவு என்னை தேவரீருடைய கண்காணிப்பான பாதுகாவலில் வைத்துக்கொள்ள தேவரீரை மன்றாடுகிறோம். நான் இனிமேல் தேவரீருடைய திருப்பணிகளை செய்யவும் தேவரீருக்கு விசுவாசத்தோடு நன்றி செலுத்தவும் இப்பொழுதும் மிதமான நித்திரை செய்யவும் பாவ சோதனை ஆபத்து துன்பங்களில் இருந்து தப்பித்து கொள்ளவும் உமது திருவுளச் செயலின் விதி என்னை காக்கவும் உமது பரிசுத்த சமணசுக்களை என்னை சுற்றி கொண்டு கண்விழிப்பாய் இருக்கவும் செய்தருளும். தேவரீர் அப்படி சித்தம் கூர்ந்தால் நான் நாளுக்கு நாள் என் பாவங்களை ஒழித்து புதிய செயல்களை அடைந்து தேவரீருடைய பரிசுத்த கற்பனைகளை சம்பூரணமாய் அனுசரித்து தெய்வ பயத்தில் விருத்தியாகி உமக்கு நல்ல ஊழியம் செய்வேன். ஆமேன். கிருபை தயாளம் நிறைந்தவருமாய் எங்கள் நேச வணக்கத்துக்கு உரியவருமாய் இருக்கிற பிதாவாகிய அச்சிஷ்ட சூசையப்பரே, தேவரீரை மன்றாடி தேவரீருடைய அடைக்கலத்தை தேடி உம்மிடத்தில் நான் இறந்து கேட்டதை அடையாமல் போனதில்லை என்று அச்சிஷ்ட தெரசம்மாள் நிச்சயித்ததாக நினைத்தருளும். என் அன்புள்ள தகப்பனாரே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு நான் உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறேன். பெருமூச்சு தெரிந்து அழுது பாவியாயிருக்கிற நான் உமது தயாளத்திற்கு காத்து கொண்டு உமது சமூகத்தில் சாஷ்டாங்கமாய் விழுகிறேன். மிகவும் இரக்கமுள்ள பிதாவாகிய அச்சிஷ்ட சூசையப்பரே, குறையும் தகுதியுமற்ற என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரராய் கேட்டு கிருபை புரிந்தருளும். பிரார்த்திக்க கடவோம். சர்வேஸ்வரா சுவாமி, முத்துப்பேறு பெற்ற சவேரியாரருடைய ஞான போதகத்தினாலேயும் அவர் செய்த அற்புதங்களினாலேயும் சிந்து தேசத்தில் உள்ள ஜனங்களை தேவரீருடைய திருச்சபையிலே அழைத்து உட்படுத்த சித்தமானீரே. அவருடைய நல்ல புண்ணிய பலன்களை துதித்து வணங்குகிற நாங்கள் அவருடைய உகிர்ந்த மாதிரிகளை அனுசரிக்க அனுக்கிரகம் செய்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் சேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து தந்தருளும். ஆமென்.
கிருபாசனபதியே, உம் கிருபைகள் தரவேணுமே. ஏழையின் புகலிடமே, பக்தர்களின் மறைவிடமே.
கிருபாசனபதியே, உம் கிருபைகள் தர வேணுமே.
கிருபாசனபதியே உம் கிருபைகள் தர வேணுமே.
ஏழையின் புகலிடமே, பக்தர்களின் மறைவிடமே.
ஏழையின் புகலிடமே, பக்தர்களின் மறைவிடமே.
கிருபாசனபதியே, உம் கிருபைகள் தர வேணுமே.
கிருபாசனபதியே உம் கிருபைகள் தர வேணுமே.
உந்தனின் பாதம் பணிந்தா முட்கள் கூட பூவாகும்.
உந்தனின் பதம் பணிந்தால் முட்கள் கூட பூவாகும்.
சிங்கத்தின் கெபி கூட இன்ப வீடாய் மாறிடும்.
சிங்கத்தின் கெபி கூட இன்ப வீடாய் மாறிடும்.
கிருபாசனபதியே, உம் கிருபைகள் தர வேணுமே.
கிருபாசனபதியே உம் கிருபைகள் தர வேணுமே.
வேதத்தை நாம் சுமந்தால் சத்திய வேதம் நம்மை சுமக்கும். ஆண்டவரே, நாங்கள் பாதைக்கு வழிகாட்டுகின்ற தகப்பனே, இந்த வேத புஸ்தகத்தின் வழியாக எங்களுக்கு அதிக வியாக்கியனங்களை சொல்லிக் கொடுக்கிற உமது கிருபைக்காக நன்றி சொல்கிறோம் அப்பா. அந்த சிலுவைக்குள் மறைந்திருக்கின்ற புதைந்திருக்கின்ற அறிந்திராத அப்பா பல ரகசியங்களை எங்களுக்கு நீ சொல்லிக் கொடுக்கின்ற உமது கிருபைக்காக நன்றி சொல்கிறோம். வேதத்தை நாம் சுமந்தா சத்திய வேதம் நம்மை சுமக்கும்.
வேதத்தை நாம் சுமந்தா சத்திய வேதம் நம்மை சுமக்கும்.
பாதைக்கு வழிகாட்டும், சோதனையில் ஜெயம் கொடுக்கும்.
பாதைக்கு வழிகாட்டும், சோதனையில் ஜெயம் கொடுக்கும்.
கிருபாசனபதியே, உம் கிருபைகள் தர வேணுமே.
கிருபாசனபதியே, உம் கிருபைகள் தர வேணுமே.
ஏழையின் புகலிடமே, பக்தர்களின் மறைவிடமே.
இலையின் புகலிடமே, பக்தர்களின் மறைவிடமே.
கிருபாசனபதியே, உம் கிருபைகள் தர வேணுமே.
கிருபாசனபதியே, உம் கிருபைகள் தர வேணுமே.
சந்தோஷ விண்ணொளியே, சாந்தத்தின் சொருபியே, பொறுமைக்கு அதிபதியே, அருமை இரட்சகரே, எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த இரவு வேளையிலே ஸ்துதிகன மகிமையை ஏறெடுக்க செய்ததற்காக நன்றி சொல்லுகிறோம். அப்பா, உம்முடைய வல்லமையின் அபிஷேகத்தை இங்கே கூடியிருக்கின்ற ஒவ்வொருவர் மத்தியிலும் கடந்து வர செய்ய வேண்டுமாய், உம்முடைய கிருபை எங்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்ள வேண்டுமாய், உற்சாகத்தின் ஆவியானவர் உச்சம் தலைமுதல் உள்ள பாதம் வரை ஒவ்வொருவருக்குள்ளே கடந்து வர எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். சந்தோஷ விண்ணொளியே, சாந்தத்தின் சொரூபியே,
சந்தோஷ விண்வெளியே, சாந்தத்தின் சொரூபியே,
பொறுமைக்கு அதிபதியே, என் அருமை இரட்சகரே.
பொறுமைக்கு அதிபதியே, என் அருமை இரட்சகரே.
கிருபாசனபதியே, உம் கிருபைகள் தர வேணுமே.
கிருபாசனபதியே, உம் கிருபைகள் தர வேணுமே.
ஏழையின் புகலிடமே, பக்தர்களின் மறைவிடமே.
ஏழையின் புகலிடமே, பக்தர்களின் மறைவிடமே.
கிருபாசனபதியே, உம் கிருபைகள் தர வேணுமே.
கிருபாசனபதியே, உம் கிருபைகள் தர வேணுமே.
யோவேல் 2:29. அந்நாட்களில் உங்கள் பணியாளர் பணிப்பெண்கள் மேலும் என் ஆவியை பொழிந்தருள்வேன். எனக்கு அன்பானவர்களே, இயேசுவின் வருகை இப்போது நிகழ்ந்தால் பலர் கைவிடப்படுவார்கள், சிலர் மட்டுமே எடுத்துக்கொள்ளப்படுவார்கள்.
எனவே மகா இரக்கமுள்ள கடவுள் தனது ஆவியை உலக மக்கள் மீது பொழிந்தருள்வார். இதனால் உலகம் முழுவதும் ஒரு பெரிய எழுப்புதல் ஏற்படும். எழுப்புதல் காலத்தில் நற்செய்தி உலகம் முழுவதும் வேகமாக பரவும். அற்புதங்கள் நடைபெறும். இயேசுவை விசுவசிப்பவர்களின் எண்ணிக்கை பெருகிக்கொண்டே செல்லும். திருச்சபை வேகமாக வளரும். இப்படியாக ஒரு பெரும் கூட்ட மக்கள் இயேசுவை ஆண்டவராக ஏற்றுக்கொள்வார்கள். அந்த வேளையில் இயேசுவின் வருகை நிகழும். அதில் பெருங்கூட்ட மக்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். இயேசுவின் வருகைக்கு முன் நடக்க வேண்டிய எழுப்புதல் பற்றி யோவேல் அதிகாரம் 2 28, 29 ஆகிய வசனங்களில் சொல்லப்பட்டுள்ளது. அதுபோல எழுப்புதல் எப்போது நடைபெறும் என்று யோவேல் அதிகாரம் 2 18 முதல் 27 வரையுள்ள வசனங்களில் சொல்லப்பட்டுள்ளது. எழுப்புதலை பற்றி சொல்லும்போது யோவேல் 2:28 ஆண்டவர் சொல்கிறார், அதற்கு பின்பு நான் மாந்தர் யாவர் மேலும் என் ஆவியை பொழிந்தருள்வேன். எதற்கு பின்பு ஆண்டவர் தனது ஆவியை பொழிந்தருள்வார் என்ற கேள்விக்கு வசனம் 28க்கு முந்திய வசனங்களில் பதில் உள்ளது. இஸ்ரேல் மக்கள் செழிப்போடு வாழ்வார்கள். அவர்கள் வேண்டிய மட்டும் உண்டு நிறைவடைவார்கள். கடவுள் அவர்கள் நடுவில் இருப்பார். அவர்கள் கடவுளை போற்றுவார்கள். அவர்கள் ஒருபோதும் நிந்தைக்கு உள்ளாக மாட்டார்கள். அதற்கு பின்பு ஆண்டவர் தனது ஆவியை பொழிந்தருள்வார். ஆண்டவர் சொன்ன காரியங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. தற்போது இஸ்ரேல் நாடு செழிப்பான நாடாகவும் உலகில் ஒரு வல்லரசு நாடாகவும் திகழ்கிறது. விஞ்ஞான கண்டுபிடிப்பில் தலை சிறந்து விளங்குகிறது. மக்கள் திருப்தியோடு வாழ்கிறார்கள். எனவே எழுப்புதல் எப்போது வேண்டுமானாலும் தொடங்கலாம். எழுப்புதலில் நாம் பங்கெடுக்க வேண்டும். அதைத் தொடர்ந்து நிகழும் வருகையில் நாம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்பது கடவுள் விருப்பம். நமது விருப்பம் என்ன? ஜெபிப்போமாக. அன்பின் பரலோக பிதாவே, இந்த பிள்ளையை பரிசுத்த ஆவியினால் நிரப்பும். இதனால் இவர்கள் எப்போதும் உமது சித்தம் செய்யட்டும். ஆண்டவரே, எழுப்புதலில் இவர்களை பயன்படுத்தும். இவர்கள் பொருளாதார தேவைகளை சந்தியும். இவர்களை சமாதானத்தின் பாதையில் வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.
மாண்புயர் இவ்வருளனு மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போ. பழைய நியம முறைகள் அனைத்து இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா. குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும்
மீட்பின் பெருமை மகிமையோடு
வலிமை வாழ்த்து யாவுமாக
இருவரிடமாய் வருகின்றவராம்
தூய ஆவியானவர்க்கும்
அளவில்லாத சம புகழ்ச்சி
என்றுமே உண்டாகுவதாமே. திரியக தேவன்
வாழ்கவே.
வாணி நின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் புரிவீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி, அவர் மகன் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருள் திரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திருநாணம் போற்றி, அருள் திரு அன்னை மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி, அருள் திரு சூசை முனியும் போற்றி, அவர் தம் திரு வாய்மை போற்றி, அருள் திரு தூதர் அமரர் போற்றி, அவர் தம் திரு சேவை போற்றி, அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திரு நாமம் போற்றி.